போலி வாக்குகள் நீக்கம் எதிரொலி. kolathur தொகுதியை விட்டு ஓட்டம் பிடிக்கும் mk.stalin Chepauk தொகுதியில் தஞ்சமடைய போகிறார். உதயநிதியும் திருவாரூருக்கு ஓட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin நீண்ட காலமாக சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு தொகுதியில் தான் போட்டியிட்டு வந்தார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அவர் kolathur தொகுதியில் போட்டியிட்டு வருகிறார். அங்கு மூன்று தேர்தலில் அடுத்தடுத்து வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில்தான் kolathur தொகுதியில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருப்பதாக பாஜகவினர் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்கு mk.stalin ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கவில்லை. அது உண்மைதான் என்பதால் தான் வாய் திறந்தால் அந்த தொகுதியின் மொத்த போலி வாக்காளர்கள் குறித்த தகவலை வெளியிட்டு தனது போலி முகமுடியை கிழித்து விடுவார்கள் என்பதால் அந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலினும் திமுகவினரும் அடக்கி வாசித்தார்கள். அதோடு எஸ் ஐ ஆர் பணிகள் கொளத்தூரில் நடைபெற்ற போது தீவிர கண்காணித்து அங்குள்ள ஒட்டுமொத்த போலி வாக்காளர்களையும் அதிரடியாக நீக்குமாறு தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டதை அடுத்து kolathur தொகுதியில் உள்ள அனைத்து போலி வாக்காளர்களும் தற்போது நீக்கப்பட்டு விட்டார்கள். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதனால் மீண்டும் kolathur தொகுதியில் தான் போட்டியிட்டால் தோல்வி அடைந்து விடுவோம் என்பதை mk.stalin புரிந்து கொண்டார். அதனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிடப் போகிறார். சேப்பாக்கம் தொகுதியில் திருவல்லிக்கேணி பகுதி வருவதால் அங்கு அதிகமாக வாழும் இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அதனால் தனது வெற்றி எப்படியேனும் உறுதியாகிவிடும் என்பதால் அடுத்து சேப்பாக்கத்தில் களம் இறங்குகிறார் ஸ்டாலின். ஆனால் கடந்த தேர்தலில் இந்த தொகுதியில் udhayanithi stalin போட்டியிட்டார். தற்போது ஸ்டாலின் அந்த தொகுதிக்கு செல்வதால் அடுத்த தேர்தலில் திருவாரூர் தொகுதியில் போட்டியிடுகிறாராம் உதயநிதி. திருவாரூர் கருணாநிதி போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளார் என்பதால் இந்த முறை உதயநிதி அந்த தொகுதியில் களமிறங்குகிறாராம். மேலும் kolathur உள்பட திமுகவின் முக்கிய புள்ளிகள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக IT wing ஒரு சர்வே எடுத்துள்ளது. அதில் கிடைத்த அதிர்ச்சி ரிப்போர்ட் தான் மு க ஸ்டாலினை இந்த முடிவெடுக்க வைத்துள்ளதாம். அதிலும் கடந்த தேர்தலை போல் அல்லாமல் இந்த முறை மு க ஸ்டாலினுக்கு பெரிய அளவில் நெருக்கடி கொடுப்பார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதனால் மீண்டும் kolathur தொகுதியில் போட்டியிட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்பதற்காகவே பாதுகாப்பான தொகுதியில் போட்டியிடுவோம் என்று mk.stalin சேப்பாக்கத்துக்கு சென்றுள்ளாராம். அங்குள்ள இஸ்லாமியர்கள் தன்னை எப்படியேனும் வெற்றி பெற வைத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இதற்கு முழு காரணமாம். இதனால் ஸ்டாலினின் இந்த முடிவினால் திருவாரூருக்கு இடம்பெயர்ந்துள்ள உதயநிதி அடுத்தபடியாக திருவாரூர் தொகுதி மக்களை அடிக்கடி சந்திக்க திட்டமிட்டிருப்பவர். அங்கு தான் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதையும் கணித்து சொல்லுமாறு திமுக புலிகளுக்கு தகவல் அனுப்பியுள்ளார். அதனால் தற்போது திருவாரூர் தொகுதியில் திமுகவிற்கு செல்வாக்கு எப்படி உள்ளது என்பது சர்வே எடுக்கப்பட்டு வருகிறதாம்.
அதோடு கொளத்தூரில் போலி வாக்குகள் நீக்கப்பட்டு விட்டது என்றதும் mk.stalin ஓட்டம் பிடித்தது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது இத்தனை நாளும் போலி வாக்குகளை வைத்துதான் இவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த முறை இந்துக்களின் ஓட்டுகளும் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் குறைந்துவிடும் என்பதால் திமுகவின் முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிறுபான்மையினர் அதிகமாக வாழும் தொகுதிகளை குறிவைத்து களம் இறங்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, காவல்துறைக்கு தண்ணி காட்டிய annamalai, திருப்பூரில் நடந்த பரபரப்பு சம்பவம். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள குப்பைகளை அதே மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற பகுதிகளில் கொண்டு கொட்டி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக முன்னாள் தலைவர் annamalai நேற்று திருப்பூரில் பாஜகவினருடன் சேர்ந்து போராட்டம் நடத்தினார். அப்போது ஓபன் காரில் நின்றபடி அவர் பேசினார். அப்போது இந்த போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்று சொல்லி annamalai உள்ளிட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்தார்கள். அப்போது annamalaiயை ஏற்றிச் சென்ற போலீஸ் வேனை பாஜகவினர் தடுத்து நிறுத்தினார்கள். இதனால் பெரிய அளவில் அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதோடு இந்த போராட்டத்திற்கு ஏற்கனவே பாஜக அனுமதி கேட்ட நிலையில் போலீசார் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதனால்தான் annamalai தடையை மீறி இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளார். இதை நடத்தினால் கண்டிப்பாக கைது செய்வார்கள் என்பதை தெரிந்தே annamalai போலீசார் தடுத்த போதிலும் தான் வந்த காரின் டாப் பகுதியை ஓபன் செய்து மேலே நின்று ஆவேசமாக பேசினார். கிராமத்து மக்களின் சுகாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் இங்குள்ள மேயர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஊழல் செய்வதை மட்டுமே முழு நேர தொழிலாக கொண்டுள்ளார் என்று பேசியுள்ள annamalai, இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்த விடாமல் போலீசார் தடுத்தால் மீண்டும் ஒரு நாள் இந்த போராட்டத்தை நாம் கண்டிப்பாக நடத்துவோம் என்று பேசியுள்ளார். அதோடு annamalai ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறார் என்றதுமே முன்கூட்டியே போலீசார் அங்கு குவிக்கப்பட்டார்கள். என்றாலும் பாஜகவினர் தங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த வந்திருப்பது போன்று காட்டிக்கொள்ளாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள கடைகளில் நின்றவர்கள் annamalai அங்கு வந்ததும் மொத்தமாக கூடி போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். அந்த அளவுக்கு முன்கூட்டியே இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்துவிட வேண்டும் என்று போலீசார் திட்டமிட்ட போதும் அவர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு தான் திட்டமிட்டபடி ஓபன் காரில் நின்றபடி ஆளும் திமுகவுக்கும் திருப்பூர் மேயருக்கு எதிராகவும் annamalai ஆவேசமாக பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, தப்பி தவறி கூட திருப்பரங்குன்ற விவகாரத்தை கையில் எடுக்காத விஜய், திமுகவுக்கு கட்டம் கட்ட போடப்பட்ட பிளான். நடிகர் விஜய் நேற்று erode டில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, திமுகவினர் கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா என்று தெரியவில்லை. தவெக எங்களுக்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. நாங்கள் அறுபது ஆண்டு ஆட்சி என்று கூறியவர்கள் எங்களை பற்றி தான் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள். அதோடு வெவ்வேறு ஆட்களை வைத்து எங்களுக்கு எதிராக சோசியல் மீடியாவில் திமுக அவதூறு பரப்புகிறது. திமுகவினரை பொறுத்தவரை கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கும் பணம் தான் அவர்களுக்கு துணை. ஆனால் எங்களுக்கு எங்கள் மீது பாசம் வைத்திருக்கும் மக்கள் தான் துணை. பெரியாரின் பெயரை பயன்படுத்தி கொண்டு கொள்ளையடிக்கும் திமுக தான் எங்களுக்கு நிரந்தர எதிரி.
எங்களது எதிரியை சொல்லிவிட்டு தான் நாங்கள் களத்துக்குள் இறங்கியிருக்கிறோம். எப்போதுமே நாங்கள் திமுகவை மட்டும்தான் எதிர்ப்போம். களத்தில் இல்லாதவர்களையும் களத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்களையும் எதிர்க்க மாட்டோம். நான் எத்தனை நிமிடம் பேசுகிறேன் என்பதெல்லாம் இவர்கள் விமர்சிக்கிறார்கள். நான் எத்தனை நிமிடம் பேசினால் இவர்களுக்கு என்ன? அது என்னுடைய விருப்பம். ஆனால் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் தவெக குறித்து தரக்குறைவான செய்திகளை பரப்புகிறது திமுக. எங்களுக்கும் அதை செய்ய தெரியும். அதெல்லாம் வேண்டாம் என்று விட்டுவிட்டு வைத்திருக்கிறோம் என்று கூறியுள்ள விஜய், மக்களுக்கு இலவசம் கொடுப்பதை நாங்கள் விமர்சிப்பதாக கூறுகிறார்கள். அதை எதற்காக நாங்கள் விமர்சிக்க வேண்டும்? மக்கள் பணத்தை தானே மக்களுக்கு கொடுக்கிறார்கள். இவர்கள் வீட்டு பணத்தையா கொடுக்கிறார்கள்? அப்படி மக்கள் பணத்தை கொடுக்கும் போது அது எப்படி இலவசமாகும் என்றும் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கும் விஜய், தமிழ்நாட்டில் தவெக ஆட்சிக்கு வரும்போது சமரசம் என்பதை இருக்காது. மக்கள் தைரியமாக இருக்கலாம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை ஒரே வார்த்தையில் சொல்லி காலி பண்ணார்கள். அதை நானும் இப்போது சொல்கிறேன். திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என்று பேசியுள்ளார் விஜய். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அவர் முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்திருந்தார். பாஜக குறித்தோ திருப்பரங்குன்றம் தீபத்தூண் குறித்தோ ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கவில்லை. அது மட்டுமின்றி திமுக கூறும் ஒன்றிய அரசு என்பதை குறித்து கூட அவர் வாய் திறக்கவில்லை. இதையடுத்து திமுகவினர் விஜயின் பேச்சை வழக்கம் போல் விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக விஜய்க்கு சிபிஐ அமலாக்கத்துறை ரெய்டு வந்துவிடும் என்ற பயம் வந்துவிட்டது. அதனால்தான் பாஜகவை விமர்சிக்காமல் அடக்கி வாசிக்கிறார் என்று அவருக்கு எதிராக செய்தி வெளியிட்டு வருகிறார்கள்.